Welcome to my channel. பலவுள் தெரிக. அஞ்ஞாடி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் பூமணி. பூமணி எழுதிய சிறுகதை தொகுப்பு அறுப்பு வயிறுகள். பூமணி எழுதிய புதினங்கள் வரப்புகள், அஞ்ஞாடி. முத்தையனின் மனைவி மூக்கம்மா. வெள்ளைச்சாமியின் அண்ணன் பெயர் முத்தையன். கிரயம் என்ற சொல்லின் பொருள் விலை. உரிமைத் தாகம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பூமணி. சரியானதை தேர்க. கொம்மை புதினம். புதினம்னா நாவல். பொருந்தாததை தேர்க. மூக்கம்மா வெள்ளைச்சாமியின் மனைவி. உரிமைத் தாகம் என்னும் சிறுகதை டேஷ் என்னும் தொகுப்பில் உள்ளது. பூமணி சிறுகதைகள். பூமணி எப்புதினத்திற்காக 2014இல் சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? அஞ்ஞாடி. பூமணி டேஷ் எழுத்தாளர்களில் ஒருவர். கரிசல். பூமணி என்பாரின் இயற்பெயர் பூ மாணிக்கவாசகர். கி. ரா என்னும் முன்னத்தி ஏரை பின்தொடர்கின்ற பின்னத்தி ஏர் பூமணி. பூமணி ஆற்றிய பணி தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில் துணை பதிவாளர். பூமணி எடுத்துள்ள திரைப்படம் கருவேலம்பூக்கள். பூமணியின் சிறுகதை தொகுப்புகளில் பொருந்தாததை கண்டறிக. சித்தன் போக்கு. வெக்கை, நைவேத்தியம், வரப்புகள், வாய்க்கால், பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை ஆகிய புதினங்களை இயற்றியவர் பூமணி. பொருத்தி காட்டுக. திருகை மாவு அரைக்கும் கல். குறுக்கம் சிறிய நிலப்பரப்பு. கடகம் ஓலைப்பட்டி. கெராமுனுசு கிராம நிர்வாக அலுவலர். உரிமைத் தாகம் என்னும் சிறுகதை எடுத்துரைப்பது நிலத்துடனான உறவு, குடும்ப உறவை வலுப்படுத்துவதை.